மிகப்பெரிய நெருக்கடி. அடுத்து கேஸுக்கு போறாங்க, உச்ச நீதிமன்றம் தலையிட போகிறது. மோடி வெற்றி பெற்றது செல்லாது என்கிற நிலைமை வரும் வரை
நானூறு இடம்னு கனவு கண்டவங்கள இருநூத்தி நாற்பதுல அடக்கினது இந்தியா கூட்டணி. மெஜாரிட்டின்னு ஆட்டம் போட்டவங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க. மக்கள் சக்திக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியும் மண்டியிட்டு தான் ஆகணும்னு மீண்டும் பீகார் நிரூபிக்கணும்.
அவர் தெளிவாக சுட்டி காட்டினார். நாங்க மோடிக்கு பயப்படல, ஆர் எஸ் எஸ்க்கு பயப்படவில்லை, பாஜகவுக்கு பயப்படவில்லை, பாசிசத்துக்கு ஒருபோது நாங்கள் பயப்பட மாட்டோம். பீகார்ல வந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த யாத்திரை, பீகாரில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பாசிசத்துக்கு எதிரான போர் இந்தியா ஃபுல்லா வந்து என்ன செய்யும், அது பரவும் என்று
ராகுல் காந்தியோட வார்த்தைகள்லையும் கண்கள்லையும் எப்பவோ பயம் இருக்காது.
இதுல வந்து வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒவ்வொரு அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் வந்து தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தால் ஆக்ரோஷமான பேச்சு, ஆக்ரோஷமான பேச்சில் கூட நிதானம் தவறவில்லை.
गुजरात मॉडल आर्थिक मॉडल नहीं है, गुजरात मॉडल वोट चोरी करने का मॉडल है।
இது ராகுல் காந்தியுடைய பேரணி அல்ல, தேஜஸ்வி யாதவுடைய பேரணி அல்ல, இது ஸ்டாலினுடைய பேரணி அல்ல, இது பீகார் மக்களுடைய பேரணி, இந்தியா மக்களுடைய பேரணி. ஓட்டு சோர், ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசு விமர்சகர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார்ல குறிப்பாக நம்ம தமிழ்நாடுடைய சிஎம் ஸ்டாலினும் ராகுல் காந்தியும் கைகோர்த்து கடுமையான எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியா முழுக்க அது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஸ்டாலின் முன்னவே பேசின நிறைய விஷயம் பேசியிருக்கிறாரு. அதே போல இப்ப ராகுல் காந்தி பேசும்போது ஆஹ் குறிப்பாக ஸ்டாலின் முன்னணியில ஒரு விஷயத்த தெளிவா பேசுறாரு. ஓட்டு, அதாவது ஓட்டை வந்து திருடினா மட்டும்தான் பாஜக ஆட்சிக்கு வர முடியும், இல்லையில் வர வாய்ப்பே இல்லைன்னு கடுமையான விஷயம் முன்வைத்து பேசி வருகிறார். எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
ஆக்சுவலா ஸ்டாலின் அவர்கள் திடீர்னு அடிக்கடி சொல்லுவார், நான் சாதாரண ஸ்டாலின் இல்ல, கலைஞரின் மகன் ஸ்டாலின் அப்படிம்பாரு. பாசிசத்துக்கு ஒரு நம்ம அடிஞ்சு போக மாட்டோம் அப்படிம்பாரு. இன்னைக்கு ராகுல் காந்தி அதே பிச்சுக்கு வந்துட்டாரு. நான் சாதாரண வந்து ராகுல் காந்தி இல்லப்பா, இந்திரா காந்தியினுடைய பேரன் ராகுல் காந்தி என்பதை வந்து அவரை நிரூபித்தார். இன்னைக்கு ஒரு கடுமையான கூட்ட நெரிசல் கொண்ட ஒரு ரேலி. கிட்டத்தட்ட ராகுல் காந்தி பேசும்போது சொன்னார், இன்றைக்கு கோடிக்கணக்கில் பீகார் மக்கள் ரோட்டுக்கு வந்திருக்கிறீங்க, ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பீகார் மக்கள் வந்திருக்கிறீர்கள். இதை எந்த செய்தி ஊடகங்களாவது, மோடி மீடியாக்களாக செயல்படக்கூடிய, மோடியின் பக்த கோடிகளாக செயல்படக்கூடிய எந்த ஊடகங்களாவது வெளிச்சம் போட்டு காட்டிதான் இல்லை. இந்த அளவுக்கு மீடியாவை தேர்தல் ஆணையத்தை அதுபோன்ற நீதித்துறையை கையில் வைத்துக் கொண்டுதான் இந்த மோடி சர்க்கார் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை மோடி, அமித்ஷா மற்றும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை உங்கள் கரங்களாலேயே அவங்களுடைய அடி வேரோடு புடுங்கி வீசுவோம் என்ற வார்த்தையெல்லாம் சொன்னார். நீங்கள் கேட்டது போல அவங்க திருட்டுத்தனம் பண்ணித்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன ஆறு வயசு பையன் சொல்றான் பேரணியில சொல்றாரு, மோடி சோர், மோடி ஒரு திருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த பீகாருடைய பேரணி நாடு ஃபுல்லா வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ராகுல் காந்தியுடைய பேரணி அல்ல, தேஜஸ்வி யாதவுடைய பேரணி அல்ல, இது ஸ்டாலினுடைய பேரணி அல்ல, இது பீகார் மக்களுடைய பேரணி, இந்தியா மக்களுடைய பேரணி. ஓட்டு சோர், ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் வந்திருக்கிறார். இதுக்கான ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலம் வாரியாக எங்களால் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்து கொண்டு தன் கருத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக நிறைய ஆதாரங்களை அவர் சொன்னார். ஒட்டுமொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பீகாருடைய பேரணி மிகப்பெரிய ஒரு எழுச்சி பெற்றிருக்கிறது. இந்த மோ மோடி சர்க்கார் ஒரு திருட்டு சர்க்கார், ஒரு திருட்டுத்தனமாக ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள், மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கு நிறைய மோசடி செய்து மீண்டும் பிரதமராக்கி இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அந்த அந்த பேரணியில அந்த பேரணியில வந்து முதல்வர் என்னென்ன செய்தி மிக முக்கியமாக பதிவு செய்திருக்கிறார், ராகுல் காந்தி என்ன இன்னைக்கு மிக முக்கியமான விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார்?
ஆக்சுவலா தளபதி ஸ்டாலின் முதல்வர் பேசும்போது அவரு டிப்ளமேட்டிக்கா பேச நீங்க பார்க்கலாம். தேஜஸ்வி யாதவையும் ஆஹ் ராகுல் காந்தியுடைய நட்பை பத்தி பேசினார். ஒரு ரெண்டு ரெண்டு பேருடைய வெற்றி வந்து அடுத்தடுத்து இந்தியா கூட்டணி பெறக்கூடிய வெற்றிக்கு வந்து அச்சாரமாக அமையப் போகிறது என்று சொன்னார். பீகார் என்றாலே லாலு பிரசாத் யாதவ் என்று நன்றியோடு நினைவு கூறினார். ஏன் இன்றைக்கு தான் வந்து எல்லாருமே என்ன செய்யறோம், மோடி, அமித்ஷா, மோகன் பக்த் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நம்முடைய லாலு பிரசாத் யாதவ் அவர்களை பொறுத்தவரையில அத்வானி ரத யாத்திரை சென்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அத்வானியை நீ பீகாருக்குள்ளே வந்தால் பீகார் மக்களுடைய அந்த மதச்சார்பின்மை நாங்க ஒன்றுக்குள்ள ஒன்னா மாமா மச்சான் பழகிட்டு இருக்கிறோம், அதுல நீ கயிறு கட்ட வந்தால் உன்னை கைது செய்வேன் என்று துணிச்சலோடு சொன்ன ஒரே தலைவர் வந்து அன்றைக்கு லாலு பிரசாத் யாதவ் கைது செய்து காட்டினார். அப்ப அத்தகைய ஒரு மதச்சார்பின்மைங்கிற அந்த கொள்கையில வந்து மிக பிடிப்புள்ளவர் தான் வந்து லாலு பிரசாத் யாதவ். அப்போ அந்த லாலு பிரசாத் யாதவுக்கு உறுதுணை நின்றவர் யாருன்னா கலைஞர் இருந்தார். இன்றைக்கு அந்த லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் வந்து இன்னைக்கு அந்த பொசிஷன்ல இருக்கிறார்.
அப்பனுக்கு மகன் தப்பாமல் பிறந்திருக்கிறான்னு சொன்னார். அதே வார்த்தையை வந்து பயன்படுத்தினார். அது போல கலைஞருடைய மகன் ஸ்டாலின் வந்து அங்க அங்க போய் சேர்ந்திருக்காங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு பேருங்க அது. இதை சொல்லுவதனால வந்து ஊபிசி அப்புறம் திமுக அப்படின்னு அடிமையில நமக்கு எனக்கு திமுக சம்மந்தம் இல்லை, நான் வேற கட்சிக்காரன், நான் விசிகா கட்சிக்காரன். உண்மையை உண்மைதான் சொல்லணும். இன்றைக்கு த ஸ்டாலின் அவர்கள் நமக்கு கிடைத்தது, முதலமைச்சராக கிடைத்தது நமக்கு மிகப்பெரிய பேரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு நிகராக கிடையாது, யாரும் கிடையாதுங்க. திமுக கிடையாதுங்க, போங்க. வேற அதிமுக மத்த ஸ்டாலினுடைய ஆளுமை, ஸ்டாலினுடைய அறிவு, ஸ்டாலினுடைய முதிர்ச்சி, ஸ்டாலினுடைய நிதானத்துக்கு ஈக்குவலா தமிழ்நாட்டுல ஆள் கிடையாது. அது போல இன்றைய பீகாருடைய அந்த பேரணி ராகுல் காந்தி மாதிரி ஆளு இன்றைக்கு இந்தியாவுல கிடையாது. இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதியும் திறமையும் வாய்ந்த ஒரு தலைவராக ராகுல் காந்தி வந்து உருவெடுத்திருக்கிறார் என்பதை மிக தெளிவாக பறைசாற்றியது. அந்த ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, எந்த அளவுக்கு இவங்க திருட்டு பண்ணாங்கிறதுக்கு எப்படி நிரூபணம் ஆச்சுன்னா, மகாராஷ்டிராவுல நாங்கள் நான்கு சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெறுகிறோம். அந்த நான்கு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஆஹ் அந்த நாடாளுமன்ற தொகுதியில வந்து பாஜக வெற்றி பெறுது. அப்ப எங்கள் கூட்டணி கட்சியா இருந்த வந்து உத்தவ் தாக்கரே நாங்க தேசியவாத காங்கிரஸ்ல மண்டையை போட்டு குழப்புறோம். எப்படி சாத்தியப்படுவது? ஒரு நாடாளுமன்ற தொகுதியில உள்ள சட்டமன்ற தொகுதியில நாம் வெற்றி பெறும் போது நாடாளுமன்ற தொகுதி அவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க பாஜக என்று பார்க்கும் போதுதான் லட்சக்கணக்கான முறைகேடுகள் அந்த வாக்காளர் பட்டியல ஒரு கோடி வாக்காளர்களை மகாராஷ்டிரால வந்து சேர்த்திருந்தாங்க எலெக்ஷன் கமிஷனு. இது குறித்து நம்ம கேள்வி கேட்டால் அவர்கள் சொல்லவில்லை. அது மாதிரி கர்நாடகா மகாதேவபுரால இதே கதை தான், லட்சக்கணக்கான வாக்காளர்களை வந்து என்ன செஞ்சாங்க, சேர்த்து வெற்றி பெற செய்தார்கள். ஆக நாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே மோடிக்கு எதிரான அலைதான் வீசியது. பணம் இழப்பு நடவடிக்கையில இருந்து எல்லா நடவடிக்கையும் பாத்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி எல்லா பிரச்சனையும் மோடிக்கு எதிராக இருக்கும்போது மோடி எப்படி வெற்றி பெற்றார்? அது என்ன குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொல்றான்னு பார்த்தா, குஜராத்ல வளமையாக காலங்காலமாக இப்படி போலியான வாக்காளர் பட்டியலை தயார் செய்து அவர்கள் ஆட்சியை தக்க வைத்தார்கள். அந்த குஜராத் மாடலை தான் ஒவ்வொரு இடத்துலயும் ஹரியானால செஞ்சு காட்டினாங்க. அதே குஜராத் மாடலை தான் உத்தரகாண்ட்ல ஜார்க்கண்ட்ல செஞ்சாங்க. நம்ம சுபு சோரன்ஜிட்ட நான் சொல்லியிருந்தேன் இது. அதே குஜராத் மாடலை தான் இன்னைக்கு பீகார்ல வந்து செஞ்சிருக்கிறாங்க. கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார்கள். எனவே உங்கள் கரங்களாலேயே, உங்களுடைய மக்கள் கரங்களாலேயே இந்த ஃப்ராடு மோடியுடைய ஆட்சியை வந்து பிடுங்கி வீசுவோம் என்று அவர்கள் வந்து வந்து ராகுல் காந்தி அவர்கள் ஒவ்வொரு அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் வந்து தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பித்தால் ஆக்ரோஷமான பேச்சு, ஆக்ரோஷமான பேச்சில் கூட நிதானம் தவறவில்லை. மக்களை உசுப்பி எழுத்தக்கூடிய பேச்சு ஆரம்பம் முதல் முடிவு வரை பாத்தீங்கன்னா இந்திரா காந்தியே பிறந்து வந்த மாதிரி இருந்துச்சு.
ஓகே, rahul gandhi வேற என்ன, அதாவது ஒரு எப்பயுமே அவர் சவால் விடுவது வழக்கம். இப்ப தேர்தல் கமிஷன் சவால் விட்டார், மோடிக்கு சவால் விட்டிருக்கிறார். இந்த உரையில வந்து யார் யாருக்கு சவால் விட்டிருக்கிறார்? குறிப்பா நீதிமன்ற வழக்கு விசாரணை வந்திருக்கு இல்லையா? இப்ப அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து திரும்ப சேர்க்க சொல்லி உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமே வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கு இல்லையா? அது குறித்தெல்லாம் பேசினாரா? வேற என்ன தகவல் இருக்கு?
பேசினார். அறுபத்தஞ்சு நீக்கப்பட்ட எஸ்ஐஆர் பீகார் மக்கள் கிட்டத்தட்ட ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற பேரையில, சிறப்பு மறு ஆய்வுங்கிற பேரில திருத்த பட்டியலை வெளியிட்ட போது அந்த வாக்காளர் பட்டியலில் அறுபத்தஞ்சு பீகாரிகளை காணவில்லை. இது குறித்து நம்ம வந்து என்ன செய்யறோம், எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து சொல்றோம், அது போல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறோம். நீதித்துறையில அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஓபிசி மக்களோ, பி குறிப்பா தலித் இஸ்லாமியர்களோ, பிசி மக்களோ இல்லை. யாரு கோலச்சு கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் அந்த மேற்கட்ட மேற்வர்க்க வர்க்கம் தான், அதாவது பார்ப்பனியம் தான் கோலச்சுகிறது என்று சொன்னார். அவங்க எல்லாம் யாருக்கு சப்போர்ட்டா இருக்காங்கன்னா பிஜேபிக்கும் மோடி அமித்ஷாவுக்கும் சப்போர்ட்டா இருக்கிறார்கள். அவர்கள் எந்த சித்தாந்தத்தில் உள்ளவர் இருந்தால் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல ஊறி இருக்கிறார்கள். அப்ப இதுவும் அந்த நீதித்துறையை இந்த அளவுக்கு கபலீகரம் பண்ணியிருக்கிறார்கள். நீதியில நீதித்துறையில உச்ச நீதிமன்றங்கள்ல உயர் நீதிமன்றங்கள்ல இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் அவங்களா இருக்கிறாங்க. அவங்களும் பராபட்சமாக நடந்து நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு பார்சியாலிட்டி பார்க்கிறாங்க. ஒண்ணு, இதை நீதித்துறையில மட்டுமல்ல, முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கைப்பாவையாக மாறிவிட்டது. இது மிகப்பெரிய ஒரு அவலம். அடுத்து டெமோக்ரஸியுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகத்துறையும் மோடி வந்து கைப்பற்றிருக்கிறார். இந்த பேரணியை கூட எத்தனை எத்தனை பேர் எழுத போறாங்க, இந்த பேரணியுடைய நோக்கத்தை எத்தனை பேர் சரியா, எந்த ஊடகங்கள் சரியா சொல்ல போகிறது, எந்த நியூஸ் மீடியாக்கள் சரியாக சொல்ல போகிறது. இதோ இருக்கிறார் ஸ்டாலின், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறார் என்று சொன்னால் உணர்வுபூர்வமாக வந்திருக்கிறார். அவர் பேசிய பேச்சுக்கள் அவ்வளவு தெளிவாக நிதானமாக பேசினார். வந்தது இந்த அந்த இந்த ஊர்வலத்துக்கு மிகப்பெரிய பெருமை. எத்தனை ஊடகங்களை இதை வெளிச்சம் போட்டு காட்டியது என்கிற கேள்வியை கேட்டார். ஆக ஊடகம், நீதித்துறை, எலெக்ஷன் கமிஷன், அதாவது தேர்தல் ஆணையம் அனைத்துமே நமக்கு எதிராக இருக்கு, இந்திய மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை வந்து அவர் தெளிவாக சுட்டி காட்டினார். நாங்க மோடிக்கு பயப்படல, ஆர் எஸ் எஸ்க்கு பயப்படவில்லை, பாஜகவுக்கு பயப்படவில்லை, பாசிசத்துக்கு ஒருபோது நாங்கள் பயப்பட மாட்டோம். பீகார்ல வந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த யாத்திரை, பீகாரில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பாசிசத்துக்கு எதிரான போர் இந்தியா ஃபுல்லா வந்து என்ன செய்யும், அது பரவும் என்று சொல்லி முடித்தார் அவர்.
இன்னொரு விஷயம், குறிப்பா பிரசாந்த் கிஷோர்லாம் இதுக்கு எதிர்வினை ஆற்றிட்டா ஸ்டாலின் வந்து இங்க பேசுவதால் எந்த ஒரு தாக்கமும் இங்கு ஏற்பட போவதில்லை அப்படின்னு பேசிக்காங்க. ஆஹ் குறிப்பாக பிஜேபி தரப்பு இது எப்படி பாக்குறாங்கன்னா, குறிப்பாக இது வாரிசு வாரிசு அரசியலின் உச்சம். குறிப்பாக தேஜஸ்வியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், இது அதைத்தான் காட்டுவதை தவிர அதுல வேற ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி பிஜேபி தரப்பு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க இல்லையா? அதை எப்படி சேர்த்து புரிஞ்சு?
வாரிசு இல்லாத பயிலுவ சொல்லக்கூடிய இது வாரிசு, வாரிசை வந்து உருவாக்க தெம்பு திராணி இல்லாதவர்கள் இப்படி பேசுகிறார்கள் என்று நாங்கள் திரும்பி சொல்லவா?
வாரிசு வாரிசு என்றால் வாரிசு இருக்குதான் செய்யும். வாரிசு அடிப்படையிலேயே வந்து முதலமைச்சராக ஆயிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். வந்து நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால உழைப்பின் காரணமாக மக்கள் தேர்ந்தெடுத்து அவரை முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போல தேஜஸ்வி யாதவ் வந்திருக்காருன்னு சொன்னா இன்றைக்கு லாலு பிரசாத் யாதவுடைய மறுமுகமாக வந்திருக்கிறார். அந்த மக்கள் ஓட்டு போட்டு அவரை என்ன செஞ்சிருக்காங்க, பீகாருடைய சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக ஆக்கியிருக்கிறார்கள். ராகுல் காந்தி ராஜீவ் காந்தியுடைய வாரிசான அவங்களுக்கு கொடுத்த அந்த குடும்பம் கொடுத்த இழப்புகளை, அந்த குடும்பம் சந்தித்த இழப்புகளை, அவங்க கொடுத்த உயிர் பலிகளை இந்திய நாட்டுக்கு எந்த குடும்பம் கொடுத்தது? ராஜீவ் காந்தி ஏன் கொல்லப்பட்டார்? இந்திரா காந்தி ஏன் கொல்லப்பட்டார்? இந்தியாவை உருவாக்கிய நீங்க மூணு பேரை என்று சொன்னீங்கன்னா நேருவை சொல்லாம நீ சொல்ல முடியாது. இந்தியா உருவாக்கிய சிற்பிகளில் அப்படி பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பத்துல வந்ததுனால யாரும் ராகுல் காந்தியை தூக்கி என்ன செய்யல, பிரதமர் ஆகும்னு சொல்லவில்லை. ராகுல் காந்தியுடைய உழைப்பு என்னன்னு பாருங்க, ராகுல் காந்தியுடைய சிந்தனை என்னன்னு பாருங்க. இதையெல்லாம் வந்து மக்கள் பார்த்து விட்டார்கள் என்பதால் ஆர் எஸ் எஸ் சங் பரிவாருக்கு வயிறு எரிகிறது. என்னமோ இவர்களுக்கு வாரிசு இல்லாத மாதிரியும் இவர்கள் வாரிசு அரசியலை வந்து எதிர்ப்பவர்கள் மாதிரியும் ஒரு பட்டியல் போடுவோமா? ஒன்றிய அமைச்சரவையில இருக்கக்கூடிய அமைச்சருடைய பட்டியலை போடுவோமா? இன்றைக்கு வாரிசு அரசியலை வாய்களியே பேசக்கூடிய அமித்ஷா அவர்கள் இது அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. அமித்ஷாவோட மகன் ஜெய்ஷா எங்க இருக்கிறாரு? அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா எங்க இருக்கிறாங்க? இந்திய ஐசிசி உடைய தலைவரா நீ ஏன் ஆக்குனீங்க? இப்படி நான் ஒரு பட்டியல் போடட்டா? என்னன்னா பீகார்ல அங்கே வந்து அவர்களுக்கு சப்போர்ட்டா இருந்த தலித் தலைவர்கள்லாம் கூட பாஜகவால் கபிலா கபலீகரம் செய்யப்பட்ட தலித் தலைவர்கள்லாம் இன்னைக்கு வந்து என்ன செய்றாங்க, ஆஹ் அந்த தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தி கூட்டணியின் பக்கம் வந்து வந்து விட்டார்கள். மகா கட்பந்தனுக்குள்ள வந்துட்டாங்க. ஆக தலித் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க போகிறார்கள். பீகார்ல படுதோல்வி அடைய போகிறோம் என்கிற பயம் வந்து விட்டது. அதனால வந்து வாரிசு அரசியலுங்க. சரி, அவங்க தான் சொல்றாங்கன்னா இந்த கூழ்பாடி மாதிரி ஏன் இந்த பிரசாந்த் கிஷோர் ஏன் வந்து உள்ள வந்து போடுறாரு? அங்கே வந்து காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணிக்கும் பாஜகவுக்கும் வந்து சண்டை நடக்குதுன்னா இந்த ஜோக்கர் மாதிரி உள்ள வந்து நானும் வந்து ரவுடிதாங்கிற மாதிரி இவர் பிரசாந்த் கிஷோர் வர்றான்னு சொன்னால் பிரசாந்த் கிஷோர் வந்து யாருடைய ஆள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரசாந்த் கிஷோர் வந்து உள்ள வந்து அந்த யாருக்கு எதிரான பிரச்சாரம் பண்றாரு அவரு? யாருக்கு எதிரான பிரச்சாரம் பண்றாரு? எப்படி பண்றாருன்னா பிரசாந்த் கிஷோர் மோடியை சாடுறாரு. மோடியை சாடக்கூடிய நோக்கம் என்ன? மோடிக்கு எதிர்ப்பு ஓட்டு, பாஜகவுடைய எதிர்ப்பு ஓட்டு காங்கிரஸ் கூட்டணிக்கு சென்று விடக்கூடாது, தனக்கு வரணுங்கிற ஒரு இது. ரெண்டாவது, காங்கிரஸ் கூட்டணியும் லாலு பிரசாத் யாதவ் ஊழல் பண்ணாரு அப்படிங்கிறதுலாம் வந்து கால்நடை கால்நடை தீவிர ஊழல் வந்து அது கேஸ் வந்து அது தீர்ப்பு வந்து அதுல மேல்முறையெல்லாம் வந்து அது முடிஞ்ச போன சப்ஜெக்ட். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சப்ஜெக்ட் எடுத்து நீங்க பிரசாந்த் கிஷோர் அவங்க பேசுறாரு என்று சொன்னால் பிரசாந்த் கிஷோர் யார் என்பதை என்ன செஞ்சிருக்காரு, வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கிறாரு. அந்த பிரசாந்த் கிஷோர் தான் இங்க வந்தாரு தமிழ்நாட்டுக்கு. ஒரு காலத்துல வந்து ஸ்டாலினோட வரும்போது என்ன செஞ்சாங்க, கடைசி அவரை கலட்டி விட்டாங்க, நீ போயிட்டு வாப்பான்னு சொல்லி கலட்டி விட்டாங்க. இன்றைக்கு அந்த பிரசாந்த் கிஷோர் யார் பக்கம் நிக்கிறாரு?
யாருக்கு ஆதரவா வந்தாரு?
ம்.
முதல் கையெழுத்து போறதுக்கு அந்த வந்த முதல் மாநாட்டுக்கு முன்னாடி யாருக்கு முன்னாடி வந்தார்? விஜய்க்கு முன்னாடி வந்தார். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், பிரசாந்த் கிஷோர் யார் என்பது அங்க பீகார்ல நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஆக அவரெல்லாம் ஒரு ஒரு வைல்டு கார்டாக தான் பார்க்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பம், ஒரு சந்தர்ப்பவாத அரசியல இருக்கக்கூடிய அது இது போன்ற சில இண்டிவிஜுவல்ஸ் வரத்தான் செய்வார்கள். உடைய அடையாளம் காண வேண்டும். ஆக வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு பாஜக சொல்வதை பிரசாந்த் கிஷோரும் சேர்த்து சொல்வதை நம்ம பேச வேண்டியிருக்குது. பிரசாந்த் கிஷோருடைய மகன் வந்து வாரிசுக்கு வர மாட்டாரா? பீகார்ல இருக்கக்கூடிய அந்த நிதிஷ்குமாருடைய வாரிசுகள்லாம் எங்க இருக்கிறாங்க? நிதிஷ்குமார் வந்து இந்த எந்த கூட்டணியில இருக்காரு? பாஜக கூட்டணியில இருக்காரு. நிதிஷ்குமார் மகன் வந்து இப்ப யார் பிரச்சாரத்துக்கு வர்றாரு? அப்போ பேசாம உட்கார்ந்து தூங்க வேண்டியதானே? ஏன் அவங்க வந்து எம்எல்ஏ சீட்டுக்கு வந்து அவங்களுக்கு புள்ள ஏன் ஃபுல் தயாரிப்புக்கு வர்றாங்க? நிதிஷ்குமாருடைய சொந்தக்காரங்க ஏன் ஃபுல்லா ஃபீல்ட்ல நிக்கிறாங்க? சார், பிஜேபியுடைய அந்த பீகாருடைய அந்த தலைவர் இருக்காரு பாருங்க, அவங்களுடைய வாரிசுகள்லாம் என்ன செஞ்சுட்டு படு தூங்கிட்டு இருக்காங்களா வீட்டுல? ஆக வாரிசு அரசியலுங்கிற ஒரு பிரச்சனை வந்து வாரிசு அரசியல் தான் வரணும், அது தப்புன்னு இல்லை. ஒரு அரசியல்வாதியின் மகன் அரசியல்வாதியா வரலாம், ஒரு டாக்டருடைய மகன் டாக்டரா வர்றதுல வந்து எந்த தப்பு இல்லையோ, ஒரு இன்ஜினியருடைய மகன் இன்ஜினியராக வர வர வேண்டும், அது எந்த தவறும் இல்லையோ, அது போல ஒரு வக்கீலுடைய மகன் வக்கீலாக வருவதில் எந்த தவறு இல்லையோ, அவங்க எந்த விருப்பப்பட்டு வரணும், வந்துதான் ஆகணும்னு இல்லை. ஒரு வக்கீலோட மகன் வந்து டாக்டரா ஆகலாம், ஒரு டாக்டருடைய மகன் வந்து ஜட்ஜ் நீதிபதி ஆகலாம், அது தப்பு இல்லை. ஆஹ் அரசியல்ல தன் தந்தையாரை பார்த்து அரசியல் கற்றிருக்கார், அவர் அரசியல் வரக்கூடாது ஏன் சொல்றீங்க நீங்க? தகுதி இருந்தால் திறமை இருந்தால் வரட்டும், அவங்க மக்கள் அவரை வந்து தேர்ந்தெடுக்கட்டும். இது ஜனநாயக நாடு அல்லவா? ஏன் ஒரு வாரிசு அரசு என்று சொல்லி ஒரு அரசியல்வாதிய மகனை அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு எனக்கு என்ன திராணி தெம்பு, அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? உன் மகனே அரசியல் வந்தாரா இருக்கான். பாஜகவுடைய அனைத்து மூத்த அமைச்சருடைய மகனும் அரசியல் தான் இருக்கிறார்கள், அனைத்து எம்பிக்களுடைய மகன்களும் அரசியல் தான் இருக்கிறார்கள். அப்ப இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பவுமே அவர்கள் தளபதி ஸ்டாலின் சொன்னது மாதிரி எலெக்ஷன் நடப்பதற்கு முன்னாடியே இந்த கூட்டணி வெற்றி பெற்று விட்டது இப்படி சொன்னார். எலெக்ஷன் நடப்பதற்கு முன்னாடியே இந்த காங்கிரஸ் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னாரு.
ம். ம்.
அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது. கதறாங்களா சங்கிகள்? கதற வச்சுட்டாங்களா இல்லையா?
ம்.
இது நாடு ஃபுல்லா கதற நடக்க வரும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி, அடுத்து கேஸுக்கு போறாங்க, உச்ச நீதிமன்றம் தலையிட போகிறது. மோடி வெற்றி பெற்றது செல்லாது என்கிற நிலைமை வரும் வரை இந்த கூட்டணியும் இது போன்ற பேரணிகளும் தொடரும், தொடர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம்.
ஓகே, இது வந்து வெறும் பேரணி மட்டும் இல்லாம அதை தாண்டி அரசியல் விஷயங்கள் தான் அதிகமா இருக்கிறது. உச்சநீதிமன்றமும் தலையிட்டிருக்கிறது. இன்னைக்கு எம் கே ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் பல்வேறான அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். நாட்டில் நடப்பதை மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்கள் விமர்சனத்தையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத அரக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.